வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதுதான் உடலில் ஹீமோகுளோபின் எப்படி அதிகரிக்கலாம் என்பதுதான். நாம் உடலில் இரத்தத்தில் இருக்கும் ஹீமோகுளோபின் தான் ஆக்சிஜனை உடலில் ஒவ்வொரு பகுதிக்கும் கொண்டு செல்வது. இது குறைந்தால் சோர்வு, தலைச்சுற்றல், மூச்சு திணறல், முகமென்மை இப்படி பல பிரச்சனைகள் வரும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். நாம் சாப்பாட்டிலே ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யும் 10 அற்புத உணவுகள் இருக்கின்றன. இப்போது அந்த 10 உணவுகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். 1. பசலைக்கீரை. பசலைக்கீரை இரும்பு சத்து நிறைந்தது. இது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை விரைவில் அதிகரிக்க உதவும். இது கறி, சூப்பு அல்லது ஜூஸ் மாதிரி தினமும் சேர்த்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய கிண்ணம் பசலைக்கீரை தான் இரத்தத்தை பலப்படுத்தும் பெரிய சக்தி. 2. பீட்ரூட். ஹீமோகுளோபினை அதிகரிக்க சிறந்த உணவு என்றால் அது பீட்ரூட் தான். இது ஒரு புதிய சிவப்பு இரத்த அணுக்களை உருவாக்கி சக்தி கொண்டது. காலை வேளையில் வெறும் வயிற்றில் பீட்ரூட் ஜூஸ் குடித்தால் மிகவும் சிறந்த பலன் கிடைக்கும். 3. மாதுளை. மாதுளையில் இரத்த சத்து நிறைந்த பழம். இதில் இரும்பு, கால்சியம், வைட்டமின் சி எல்லாம் இருக்குது. தினமும் ஒரு மாதுளை பழம் எடுத்தால் இரத்த சோகை குறையும். 4. பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் இயற்கையாகவே இரும்பு சத்து நிறைந்தது. தினமும் 2 பேரிச்சம்பழம் எடுத்தால் உடனே ஆற்றல் கூடும். ஹீமோகுளோபினும் மெதுவாக உயரும். 5. ஆப்பிள். ஒரு ஆப்பிள் ஒரு நாளைக்கு டாக்டரை விலக்கி வைக்கும். இந்த சொல் உண்மையிலே பொருந்தும். ஆப்பிளில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் இரும்பு சத்து இரத்தத்தை சுத்தப்படுத்தி ஒரு புதிய இரத்தத்தை உருவாக்க உதவுகிறது. 6. மூங்கில் பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு. மூங்கில் பருப்பு புரதமும் இரும்பு சத்து நிறைந்தது. இதனை அடிக்கடி உணவில் சேர்த்தால் உடல் பலம் கூடும். இதை சுண்டல், உப்புமா, சாம்பார் என எந்த வடிவிலும் சேர்த்து கொள்ளலாம். 7. கீரை வகைகள். முருங்கைக்கீரை, அரைக்கீரை, அழகுக்கீரை போன்ற எல்லாம் இரும்பு சத்து நிறைந்தது. வாரம் 3 முறை இதை சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் வேகமாக உயரும். இது ஒரு இயற்கையான மருந்து மாதிரி வேலை செய்யும். 8. முட்டை. முட்டையில் புரதம், இரும்பு, B12 vitamin நிறைந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை எடுத்தால் இரத்த சத்து குறைபாடு நீங்கும். முக்கியமாக அவிச்ச முட்டை தான் சிறந்தது. 9. எலுமிச்சை அண்டு மிளகாய் விட்டமின் சி ஃபுட்டு. இரும்பு சத்து உள்ள உணவுகள் சாப்பிட்றது மட்டும் போதாது, அதை உடல் உறிஞ்சணும். அதுக்குத்தான் விட்டமின் சி தேவை. எலுமிச்சை, ஆரஞ்சு, மிளகாய் போன்றவை இதற்கு சிறந்தது. உணவுக்கு பிறகு சிறிய எலுமிச்சை சாறு குடித்தால் இரும்பு சத்து உறிஞ்சல் கூடும். 10. தானியங்கள் அண்டு பருப்பு வகைகள். கருப்பு கொள்ளு, சுண்டல், கேழ்வரகு, சோளம், கம்பு இவை எல்லாமே நாம் பாரம்பரிய உணவுகள். இவைகளில் இரும்பு சத்து, புரதச்சத்து, நார் சத்து நிறைந்ததால் இரத்தம் பலப்படுத்தும். தினசரி பழக்கங்கள்.
தினமும் இரும்பு சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தேநீர் அல்லது காபி உடனே உணவுக்கு பிறகு குடிக்காதீர்கள். அது இரும்பு உறிஞ்சலை தடுக்கிறது. போதுமான தூக்கம், உடற்பயிற்சி இவை எல்லாம் இரத்த ஆரோக்கியத்திற்கு அவசியம். நண்பர்களே, ஹீமோகுளோபின் குறைபாடு இருந்தாலும் அதை மருந்தில்லாமலே சரி செய்யலாம். இந்த உணவுகளை தினசரி சேர்த்து கொண்டால் உடல் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இயற்கையான உணவை தேர்ந்தெடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். நன்றி நண்பர்களே.